பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் பிரதிநிதிகள், இளையோரிடையே கேள்வி பதில் நிகழ்வொன்று யாழ்ப்பாணத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்போது தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண பிரதான அமைப்பாளர் உமாச்சந்திர பிரகாஷிடம் வினவப்பட்ட கேள்விக்கு இவ்வாறு பதிலளித்தார்.
பொது வேட்பாளர் தொடர்பிலையும் ஒரு விடயத்தை நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் ஒரு தேசிய கட்சியில ஒரு உறுப்பினராக இருந்தாலும் நானும் இந்த மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய ஒரு தமிழச்சி. அது மாத்திரமல்லாமல் யுத்தத்தால் காலம் கடந்துதான் நான் என்னுடைய அரசியல் பயணம் ஒரு தமிழ் பிரதித்துவம், அதாவது வடக்கு கிழக்கை சார்ந்த கட்சிகளுடைய பிரசன்னம் கொழும்பிலே இல்லாத காரணத்தினால் என்னுடைய வாக்குகளை ஒரு தேசிய கட்சிக்கு வழங்கிய காரணத்தினால் பழக்கப்பட்டு என்னுடைய அரசியல் பயணம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் ஆரம்பமானது. ஆனால் கட்சி சார்ந்து கடந்த முறை கோட்டபாய ராஜபக்ஷ அவர்களுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் ஒரு தீர்மானம் எடுத்த போது அதிலிருந்து விலகித்தான் நான் சஜித் பிரேமதாஸ் அவர்களோடு பயணிக்கின்றேன். எனவே பொது வேட்பாளர் என்பது எங்களுடைய இனத்தினுடைய ஒரு அடையாளம். அந்த பொது வேட்பாளரை தெரிவு செய்கின்ற உங்களுடைய உரிமையை நாங்கள் மதிக்கின்றோம், கௌரவப்படுத்துகின்றோம். அது உங்களுடைய ஒரு சர்வதேச ரீதியாக ஒரு இருப்பை காட்டுவதற்கான ஒரு முயற்சி என்றுதான் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் அந்த இரண்டாவது வாக்கு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு கொடுத்து இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக, நாட்டினுடைய மாற்றத்துக்காக, ஒரு சிஸ்டம் சேஞ்சுக்காக நீங்கள் உங்களுடைய வாக்கை பயன்படுத்த வேண்டும் என்றதை என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு.